அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். கடகம் என்பது பூமி உதயமான ராசி. பொதுவாக கடகம் என்பது தாய்மையை குறிக்கும். கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆட்சி வீடு. அவர்கள் கடகராசிக்காரர்களை பற்றி சொன்னால் இன்று முழுவதும் சொல்லலாம். அவர்களுக்கு சந்திரன் என்றால் உணர்ச்சிப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை பெரும்பாலும் உணர்ச்சி வசப்படும். கலை, ஒரு படைப்பாற்றல் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குவார்கள். இவங்களுக்கு குடும்ப உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதுபோல வாழ்க்கையில் சில சவால்கள்லாம் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்பினாலும் வாழ்க்கையில் வெற்றியை பிடித்து விடுவார்கள். அதாவது உணர்ச்சி பூர்வமான வாழ்க்கை. அடிக்கடி மனநிலை அடிக்கடி மாறக்கூடும். சந்திரன் சேஞ்சிங் பிளானட், அதே போல செவ்வாயும் சேஞ்சிங் பிளானட். அப்போ மற்றவர்களின் கஷ்டங்களுக்கு இரக்கத்துடன் உதவக்கூடிய நல்ல மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் கடகராசி அன்பர்கள். அதுபோல இவர்களுக்கு கலை படைப்பாற்றல் சார்ந்த திறமைகள் அதிகமாக இருக்கும். நிறைய சிறந்த கலைஞர்கள்லாம் கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. குடும்பம், உறவுகள், தன்னுடைய அன்புக்குரியவர்களுக்கு அதிக முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தாய்மை குணங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தாய் மற்றும் மகன் இடையே நல்ல ஒற்றுமை உண்டாகும். இவங்க அடிக்கடி பயணம் செய்ய விரும்புவாங்க. ஏன்னா சந்திரன் என்பவன் வேகமாக நகரக்கூடியவர். அதனால் பயணத்திற்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் உண்டு. பெரும்பாலும் நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்க விரும்புவார்கள். ஒரு குளம், கிணறு, குட்டை, ஆறு, கடல் பகுதிகள், இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்பு அவங்களுக்கு வரும். இவங்கள்ட்ட எவ்வளவு சவால்கள்லாம் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி வெற்றியை அடைவாங்க. மனதில் நிலைத்தன்மை இல்லாமல் ஒரு முடிவெடுப்பதில் தடுமாற்றம் வரும். பேரிங் மென்டாலிட்டி, அடிக்கடி மாறக்கூடிய மனோபாவம். சில நேரத்தில் உணர்ச்சி வசப்படுறனால சிலரை சரியாக பேச்சை கேட்காம தவறாக புரிஞ்சுக்குவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு மேற்கு திசை வீடுகள் கொஞ்சம் ஏற்றதாக இருக்குது. வடக்கு திசை அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். நீலம், வெள்ளை, வெள்ளி, கடல் பச்சை நிறங்கள்லாம் அதிர்ஷ்ட நிறங்களாக கருதப்படுது. பொதுவாக இந்த கடகராசி அப்படின்னு வரும் பொழுது கடகராசிக்காரங்களுக்கு இப்போ செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மதியானம் 2:44 அந்த நிமிடத்துக்கு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து கடகராசிக்கு யாருன்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். கடகராசிக்கு செவ்வாய் 5ஆம் இடமான விருச்சிகத்துக்குள்ளர வரார். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு வர்றார். செவ்வாய் என்பவர் ஒரு வலிமையானவர், சகோதரக்காரகர், பூமிக்காரகர், வேகம், ஸ்பீடு, கொஞ்சம் அறிவு மந்தமாக தான் இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து இந்த கடகம் அந்த வீட்டில் அவர் நீச்சமாகறனால செவ்வாயினுடைய டெபாசிட் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு ப்ராப்ளங்கள் கடகத்துக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் மூலமாக ஒரு பாதகங்கள் வரும். ஒரு இப்போ எப்படி பெண் வர்க்கத்தினால ஒரு பிரச்சனை வரும். செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்குள்ளர வர்றார். அப்படி வரும் பொழுது அப்ப கடகத்திற்கு எங்க ஏற்கனவே குரு வந்து உட்கார்ந்திருக்கார். ஏற்கனவே செவ்வாய் வந்து 5ஆம் வீட்டில் விருச்சிகத்தில் உட்கார்ந்திருக்கார். இந்த இரண்டு பேர்களும் உட்கார்ந்த இடத்திற்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் வந்து காலச்சக்கரத்திற்கு 8 கூடியவர். 8 என்பது ஒரு வலி, வேதனை, அசிங்க, அவமானம், அடிதடி, சண்டை, சச்சரவு, பிரச்சனை, விபத்து, கருச்சிதைவு, பிராபலங்கள் இவைகள்லாம் கொடுக்கக்கூடிய வீடு. அப்ப கடகராசிக்கு 5 குடையவன் 5இல் வர்றான். காலச்சக்கரத்திற்கு 8 குடையவன் வரும் பொழுது இந்த குருவும் பார்க்கிறான். குரு 5ஆம் பார்வையா என்ன பண்றாரு? தன் நண்பனான குருவுக்கு நண்பர் வந்து செவ்வாய், நண்பனை பார்க்கிறார். முதலில் குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தைகள் மகிழ்ச்சி, குழந்தைகள் வகையில் வெற்றி, குழந்தைகள் வகைகளில் புரியுதுங்களா ஒரு விரயம், குழந்தைகள் வகையில் ஒரு மங்களகரமான நிகழ்வு, இவைகள்லாம் ஏற்படும். கடகத்தில் அமர்ந்த குரு செவ்வாயை தன் பார்வையால் சந்திக்கிறார். அதனால குருவினுடைய பார்வை 5 7 9, 5 7 9, ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டையே பார்க்கிறார். அதற்கப்புறம் ஏழாம் வீட்டையே பார்க்கிறார். 9ஆம் இடம் உறவுகள் நன்றாக இருக்கும். அதனால குரு முதல்ல நல்லா இருக்கார். செவ்வாய் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். கடகத்திற்கு யோகத்தை தரக்கூடியவர், 5 10 கூடியவர். கடகத்திற்கு நீர் ராசி, இதுவும் நீர் ராசி. அப்ப என்ன ஆகும்? கடகத்திற்கு எடுத்துக்கொண்டால் அவருடைய 4ஆம் பார்வை, கடகத்திற்கு 4ஆம் பார்வை. அப்ப செவ்வாய் இருந்து 4ஆம் பார்வை என்ன பண்றார் அப்படின்னா 8ஆம் வீட்டை பார்க்கிறார்.
அப்ப என்ன ஆகும்? 8ஆம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார், அதை குரு பார்க்கல. அப்ப 8ஆம் இடம் என்பது ஜாதகருக்கு ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், கடன்கள், பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள். அப்ப அங்கே அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு சனிக்கு பகை. அதனால அங்க இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதினால் கடகராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும், பணம் குடுக்கல் வாங்கல் பண்ணுகின்ற பொழுதும், குடும்பத்தோடு பேசுகின்ற பொழுதும், மற்றவர்களுடைய பொருள்களை கையாளுகின்ற பொழுதும் கவனம் தேவை. ஏதாவது ஒரு தகரங்கள் கிழிக்கலாம், நிலத்தகராறு வரலாம், தாய்க்கு உடல்நலக் குறைபாடுகள் வரலாம். ஏனால் 4க்கு 5ஆம் இடம் அப்படி இருக்கிறனால தாய்க்கு உடல்நலக் குறைபாடு வரலாம், பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் குருவுக்கு வந்து தன் சொந்த வீடாக இருப்பதனால கடகத்திற்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானத்திற்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் பார்ப்பதினால் அவர்கள் குழந்தைகள் கல்வியில் கொஞ்சம் ஸ்ட்ரகுள் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒன்று நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறனால வலிமையான ஒரு போராட்டத்தை, சவால்களை சந்திக்க தயாராகிடுவார். அதனால் இது என்ன செய்கிறார் அப்படின்னா, கடகத்திற்கு 8ஆம் வீட்டை இந்த செவ்வாய் பார்ப்பதினால் கடகத்திற்கு பொறுத்தளவில் ரிஷபத்தை பார்ப்பதினால் 8, 11, அதற்கப்புறம் 12ஆம் இடம். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் டைட் சரியில்லை, புரியுதுங்களா? குரு பார்த்து தடுத்துருவார், பெரிய தீவிரமான பிரச்சனைகள் வரவிடாமல் தடுத்துருவார். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனம் தேவை. 8ஆம் இடமும் 12ஆம் இடத்தையும் பாவக்கோள்கள் பார்க்கிற பொழுது அப்போ என்ன செய்யணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். இங்கே செவ்வாய் பாவக்கோள் கிடையாது. அதனால் என்னாகும்? யோகாதிபதி தான், 10க்குடையவன் தான், 10க்கு 8 கூடியவனாக இருக்கிறனால தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழில் ஏதாவது இயந்திரங்கள் பழுது ஏற்படலாம், எதையாவது உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கலாம். அப்போ ஒரு விரயம் நடக்கும், ஒரு விரயம் நடக்கும், ஒரு கடன் உருவாகும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால புதிய விஷயங்களை எதையும் செய்யக்கூடாது. கடகத்துக்கு யோகாதிபதி தானே சார், நல்லா தானே ஆட்சி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
ஐந்து கூடையவன் ஐந்திலே இருக்கிற பொழுது ஆறாம் இடத்திற்குரியவர் அவர் லக்னத்தில் இருந்து பார்க்கிறனால அறிவு, புத்தி, மனம், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளில் சில சேஞ்சஸ் ஏற்படும். இவைகள் யாவும் ராசிக்காரர்களுக்கு நடக்குதோ இல்லையோ அவர்கள் புத்திரர்களுக்கு நடக்கும். அதனால் உங்கள் பையன் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதும், நல்ல ஒரு வலிமையான உடல் கட்டிருப்பதும், நோய் நொடிகளிலிருந்து விடுபடுவதும், 6க்கு 12ஆம் இடம் 5ஆம் இடத்துக்குரியவர் வலுத்தால் நோய் நொடிகள் இருக்காது. பூர்வ புண்ணிய சொத்து சுகங்கள் கிடைக்கும். இடம் பூமி வகைகளிலும் கொஞ்சம் லாபம் வரும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை பற்றி நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தர் கலிவெண்பா, முருகனுடைய கோவில்களில் அதில் சிவாலயம் இருக்கும். சிவாலயத்தில் உள்ள முருகன் கோவில், பாதாள கிணற்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில், நீர்நிலை தேங்கிய குளம் குட்டை அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள், அந்த மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போகலாம். அது மாதிரி போகும் பொழுது லைஃப்பில் வெற்றி வரும். திருத்தணி முருகன் உங்களை தடுத்து ஆட்கொள்வார். அதனால் தணிகாச்சலமூர்த்தி ரொம்ப சிறப்பாக இருப்பார். நீங்கள் போய் அவரை வணங்கி வழிபடலாம். செவ்வாய் தோறும் விரதம் இருக்கலாம். கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பார். நன்றி.